இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. Hi, welcome to Swiss Tamil T V. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்ல மிக முக்கியமானது சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இது மிக முக்கியமானது ஒரு செய்தியாக இருக்க போகுது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. பார்க்க வேண்டிய பதிவு இல்லையா, பார்த்தே ஆகணும் சரியா? சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய நெடுஞ்சாலைகளை பயன்படுத்துற ஓட்டுநர்களுக்கு இது ரொம்பவே முக்கியம் அப்படின்னு நாங்க சொல்றோம். அப்படி இல்லையா, இதை நீங்க தவிர்த்தீங்கன்னா நாற்பது சுவிஸ் பிராங்குகள் செலுத்த வேண்டும் என்ற கட்டாயத்துக்கு ஆளாயிருவீங்க. அதாவது மோட்டார்வே விக்னெட் சம்பந்தமான ஒரு விஷயத்தை உங்களுக்காக சொல்ல போறோம். கூட்டாட்சி மோட்டார் பாதைகளை பயன்படுத்தக்கூடிய எல்லா வாகனங்களுக்கும் இந்த மோட்டார்வே விக்னெட் தேவைப்படுதுங்க. நீங்க பிசிக்கல் ஸ்டிக்கர் அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக் விக்னெட், இந்த ரெண்டுல ஒன்ன தெரிவு செய்யலாம் என்றுதான் சுவிட்சர்லாந்துல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த விக்னெட் சம்பந்தமா என்னெல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும்ன்றது உங்களுக்காக சொல்ல போறோம். விக்னெட் வந்து ஒரு கேலண்டர் ஆண்டுக்கு செல்லுபடியாகும் என்றது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். எடுத்துக்காட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விக்னெட் எடுத்துக்கிட்டா ஒரு மாதம் முன்னாடி, அதாவது முதலாம் தேதி டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முப்பத்தி ஒன்னு வரைக்கும் இந்த விக்னெட் வந்து செல்லுபடியாகும். இன்னும் விளக்கமா சொல்ல போனா ஜனவரி இறுதிக்குள்ள உங்கள்கிட்ட செல்லுபடியாகிற எலக்ட்ரானிக் விக்னெட் இல்ல அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்க சுவிட்சர்லாந்து நெடுஞ்சாலைகள்ல வாகனம் ஓட்டுறது கண்டுபிடிக்கப்பட்டா நிச்சயமா உங்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுரும். இதனோடு சேர்த்து இன்னும் மிக முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுமா? போலியான முறையில் இந்த விக்னெட் சம்பந்தமான செய்திகள் தான் உலாவிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த இ விக்னெட்டுகள் வந்து போலியான முறையில விற்பனை செஞ்சு அதன் மூலமாக ஏமாறுறவங்க ஏராளம். அதனால சுவிட்சர்லாந்து புகாரும் அதிகளவாக கொடுக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. அதனால ஒரிஜினலான அதிகாரபூர்வமான வலைத்தளத்துல நீங்க போயிட்டு இந்த இ விக்னெட்டுகளை கொள்வனவு செய்யறது முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் சிறந்த இடம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி இல்லாம அதிகாரபூர்வமற்ற ஆன்லைன் விற்பனையாளர்கிட்ட நீங்க போனீங்க அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க, கூடுதலான பணத்தை தான் இழக்க வேண்டி இருக்கும். இதையெல்லாம் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொன்னா அதிகாரபூர்வமான வலைத்தளத்துக்குள்ள போறது ரொம்பவே நல்லது. அதனால மூன்றாம் தரப்பு, அதாவது அதிகாரபூர்வமற்ற ஆன்லைன் மூலமாக விற்பனை செய்யக்கூடியவங்கள்ட்ட ரொம்பவே கவனமா இருந்து கொள்ளுங்க. தேவையற்ற செலவுகளை நீங்க செஞ்சிடாதீங்க அப்படின்னு நிறைய தரம் உங்கள்கிட்ட நாங்க சொல்ல வேண்டியிருக்கு. அதனோட சேர்த்து அந்த மூன்றாம் தரப்பினர் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? டேட்டா is வெல்த்ன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது உங்களுடைய வாகனம் சம்பந்தமான தகவல்களை எங்களோட ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால உங்களுடைய விக்னெட் பதிவு தாமதப்பட போது, அத்தோட தனி உரிமை அபாயங்களும் ஏற்படுத்தப்படலாம் அப்படின்னு சொல்றாங்க. மிக முக்கியமா இந்த இ விக்னெட்டுகள் எல்லாம் கடந்த ஆண்டு முதல் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டுச்சு. இது பலருக்கு இலகுவான முறையா இருக்கிறதா சொல்லப்படுது. அனுகூலங்களும் பல இருக்கு. அதனாலதான் நிறைய பேர் இதை விரும்புறாங்க. உதாரணமா உங்களுடைய வாகனத்தினுடைய ஃப்ரண்ட் கண்ணாடி இருக்கு இல்லையா, உடைஞ்சது அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்க. நீங்க புதிய விக்னெட்டை மாற்றத்தை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அதோட எலக்ட்ரானிக் விக்னெட்டுகள் உங்களுடைய வாகன இலக்கத்தகட்டோடு இணைக்கப்பட்டிருப்பதால நீங்க வேறு வாகனத்தை மாற்றி ஒரே இலக்கத்தகட்டை பாவிச்சாலும் புதிய விக்னெட் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதாவது ரெஜிஸ்டர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாதுன்றோம். ஆனா இந்த இ விக்னெட்டுகள்ல காம்ப்ளிகேஷன்ஸும் இல்லாம கிடையாது, இருக்கு. நீங்க ஒரு புதிய மண்டலத்துக்கு போறீங்கன்னு வச்சுக்கொள்ளுங்க. புதிய தட்டுகளோட உங்களுடைய காரை மீண்டும் பதிவு செய்ய வேண்டி இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. எலக்ட்ரானிக் விக்னெட் தானாகவே மாற்றப்படாது. அதனோட சேர்த்து புதிய பிரச்சனை என்ன, நாங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மூன்றாம் தரப்பு இணையங்கள், அதிகாரபூர்வமற்ற இணையங்கள்ல நீங்க நுழைஞ்சி போலியா விற்கப்படுற இ விக்னெட்டுகளையும் வாங்கிட்டு அதுக்கு அதிகப்படியான பணத்தையும் இழந்துருவீங்கன்றது ரொம்பவே முக்கியமானது. இதனால அன்பார்ந்த சுவிட்சர்லாந்து வாழ் மக்கள் கூடுதல் செலவுகள் அத்தோட தாமதங்களை தவிர்த்து போலியான இ விக்னெட்டுகளை கொள்வனவு செய்யறதுல இருந்து நீங்க பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு சொன்னா அதிகாரபூர்வமான சுவிஸ் அரசாங்க வலைத்தளத்திலிருந்து நேரடியா உங்களோட எலக்ட்ரானிக் விக்னெட்டுகளை வாங்கிக் கொள்ளுங்க. அதுக்கான இணைப்பு திரையில நீங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.